தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு, உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை அமையும். முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அபரிமிதமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். எட்டாம் இடமும் ஆறாம் இடமும், ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக கடன் அமையும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து சொந்த தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி அதாவது பதினாறு ஒம்பது அன்றைக்கும், அதை தவிர வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாட்கள் வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உங்களால் முடிஞ்ச ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்லது. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு ஒரு ஒம்பது தோப்புகரணம் போட்டுட்டு ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சென்று வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.